பரபரப்புக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லாம இடியும் மின்னலுமா முடிவுக்கு வந்திருக்கு Rajasthan Royals versus Gujarat Titans match. Okay, என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடர்ல தோல்வியவே சந்திக்காத ஒரு அணிதான் Rajasthan Royals. புள்ளிப்பட்டியல தொடர்ந்து முதலிடத்துல இருக்காங்க. அப்படியாப்பட்ட Rajasthan Royals அணிக்கும் புள்ளிப்பட்டியல ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய Gujarat Titans அணியும் தான் IPL தொடரோட இருபத்தி நான்காவது லீக் போட்டியில இன்னைக்கு மோதினாங்க. இந்த போட்டியானது ஜெய்ப்பூர்ல தொடங்குச்சு. Gujarat Titans கேப்டனான Shubman Gill டாஸ் வின் பண்ணாரு, பவுலிங்கை சூஸ் பண்ணாரு. அதற்கேத்த பலன் சிறப்பாவே கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். தொடக்க வீரராக களமிறங்கின ஜெய்ஸ்வால் உடனடியாக நடைய கட்டினாரு. மொத்தமா பத்தொன்பது பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்திருக்கும் போது போன மேட்ச்ல ஃபார்முக்கு திரும்பி அபாரமான செஞ்சுரி அடிச்ச ஜோஸ் பட்லர் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா பத்து பந்துகள் எட்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. ஒன் டவுன் வந்தாரு கேப்டன் Sanju Samson. என்னதான் நிலையா தொடங்கினாலும் கூட பேட்ட பராக் அப்படின்ற மாதிரி Riyan Parag என்ட்ரி கொடுத்தாரு. Sanju சாம்சனோட பார்ட்னர்ஷிப் அமைச்சாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஆக்சிலேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு Gujarat Titans பந்து வீச்ச பறக்க விட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே பவுண்டரிகளை தெறிக்க விட Rajasthan Royals ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. Sanju Samson அண்ட் Riyan Parag ரெண்டு பேருமே அரசதம் கடந்தாங்க. என்னதான் Gujarat Titans அணி பயங்கரமா போராடினாலும் கூட இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை அவ்வளவு சீக்கிரமா உடைக்கவே முடியல. இவங்களோட பார்ட்னர்ஷிப் நூறு ரன்களை கடந்து போனது. அதிரடியில மிரட்டின Riyan Parag நாற்பத்தி எட்டு பந்துகளை எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்தாரு. அதுல ஐந்து சிக்ஸர்களையும் மூணு பவுண்டரி விளாசி இருந்தாரு. ஹிட்மேயர் அவரோட பங்குக்கு ஐந்தே பந்துகளை பதிமூணு ரன்கள் எடுக்க Rajasthan Royals அணி இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரன்கள் எடுத்தாங்க மூணு விக்கெட் இழப்புக்கு. கடைசி வரைக்கும் களத்தில் இருந்த கேப்டன் Sanju Samson முப்பத்தி எட்டே பந்துகள் அறுபத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸர்களையும் ஏழு பவுண்டரி விளாசி இருந்தாரு. Gujarat Titans பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு உமேஷ் யாதவ், Rashid Khan, மோகித் சர்மா தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. நூத்தி தொண்ணூத்தி ஏழு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கு நோக்கி பயணிச்சாங்க Gujarat Titans அணி. இப்படியாப்பட்ட மேட்ச்ல வின் பண்ணணும் அப்படின்னா ஓபனிங் பார்ட்னர்ஷிப் ரொம்பவே முக்கியம். அதற்கு தகுந்தாப்பிலேயே தொடங்கினாங்க Gujarat Titans அணி. சிறப்பா தொடங்கி இருந்தாலும் கூட ரெண்டு பேருமே அதிரடியை காட்ட முடியல. அந்த அளவுக்கு டஃப் கொடுத்தாங்க Rajasthan Royals பவுலர்ஸ். இதனால முதல் பத்து ஓவர்கள்ல Gujarat Titans அணியால எழுபத்தி ஏழு ரன்கள் மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது. சாய் சுதர்சன் இருபத்தி ஒன்பது பந்துகளை முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுக்க பின்னாடி வந்த மேத்யூ வார்டு நான்கு ரன்களை ஏமாற்றம் கொடுத்தாரு. குஜராத் வெற்றிக்கு கடைசி பத்து ஓவர்கள்ல நூத்தி இருபது ரன்கள் தேவைப்பட்டது. யாரோட அதிரடியை காட்டுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பும் அதிகமானது. அந்த நேரத்தில் அபினவ் மனோகரும் ஒரு ரன்களை வெளியேறினாரு. முதல் மூணு விக்கெட்டையும் தட்டி தூக்குனாரு Rajasthan Royals பவுலரான குல்தீப் சென். அடுத்து வந்த விஜய் சங்கரும் பத்து பந்துகளை பதினாறு ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க இன்னொரு பக்கம் தொடக்க வீரராக கிளம்புறாங்க கேப்டன் Shubman Gill நல்லாவே செட்டில் ஆகி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதுதான்டா நேரம் அப்படின்ற மாதிரி சும்மா அதிரடியை காட்ட ஆரம்பிச்சாரு. சிக்ஸ் போர்மா தெறிக்க விட்டாரு. கூடவே ராகுல் திவாட்டியா. Gujarat Titans ஸ்கோர் டக்கு டக்குன்னு உயர தொடங்குச்சு. பட் முக்கியமான நேரத்தில் விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு கேப்டன் Shubman Gill. மொத்தமா நாற்பத்தி நான்கே பந்துகளை எழுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸ்களையும் ஆறு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசி கட்டத்துல உள்ள வந்தாரு ஷாருக் கான். அவரோட பங்குக்கு சிக்ஸ் போர்னு பறக்க விட மேட்ச் கொஞ்சம் கொஞ்சமா பரபரப்பான கட்டத்துக்கு எட்டுச்சு. முக்கியமான கட்டத்துல ஷாருக் கான விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா எட்டு பந்துக்குள்ள பதினான்கு ரன்கள் எடுத்திருந்தாரு. ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்ல. Rashid Khan அண்ட் ராகுல் திவாட்டியா ரெண்டு பேரும் கிரீஸ்ல இருந்தாங்க. மேட்ச் ரொம்பவே க்ளோஸா கொண்டு வந்தாங்க. கடைசி ஒரு ஓவர்ல Gujarat Titans வெற்றிக்கு பதினஞ்சு ரன்கள் தேவைப்பட்டது. முதல் அஞ்சு பந்துகளை பதினஞ்சு ரன்கள் எடுத்துட்டாங்க. திவாட்டியா விக்கெட்டையும் பறி கொடுத்துட்டாரு. திவாட்டியாவை பொறுத்தளவுக்கு பதினோரு பந்துகளை இருபத்தி ரெண்டு ரன்கள் திரும்ப ரன் அவுட் ஆக கடைசி ஒரு பந்துல குஜராத் வெற்றிக்கு ரெண்டு ரன்கள் தேவைப்பட்டது. Rashid Khan ஸ்ட்ரைக்ல இருந்தாரு. அசால்ட்டா பவுண்டரி அடிச்சு சூப்பரா வின் பண்ண வச்சாரு Gujarat Titans அணியை. Gujarat Titans அணி இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தாங்க ஏழு விக்கெட் இழப்புக்கு. இதனால மூணு விக்கெட் வித்தியாசத்துல த்ரில்லிங் வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க Gujarat Titans அணி. Rashid Khan பொறுத்தளவுக்கு வெறும் பதினோரே பந்துகளை இருபத்தி நான்கு ரன்கள் எடுத்தாரு. அதுல நான்கு பவுண்டரிகள் விளாசி இருந்தாரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க குஜராத் டைட்டன்ஸோட வெற்றி எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.